நீ என்ன புடுங்கியான விஜய் கேட்கிற, நீ என்னடா? ஏன்டா தெருப்பொறுக்கி நாயை சாப்பிட்ட, நீ என்ன புடுங்கியான விஜய் கேட்கிற, நீ என்னடா புடுங்கின? எத்தனை வருஷமா அரசியல்ல இருந்து என்னடா புடுங்கின? கவுன்சிலர் தகுதி இல்லாத கம்முனாட்டி, உன் கட்சி ஒரு தெருநாய் கூட்டம், கம்நாட்டி பிறந்த கம்நாட்டி, அட தேவடியா பயல, உம்மால ஓக்க அறுத்து போனாய அறுத்து 2026க்குள்ள உன்னையெல்லாம் ரோட்லலாம் பிரச்சாரம் பண்ணி வில்லு கடையில் குருவிக்காரன் தெரியாம தெரிச்சு மூஞ்சி மாதிரிலாம் உடச்சு போடுவாங்கடா. ஏண்டா நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா இருந்தா இந்த வார்த்தைலாம் யூஸ் பண்ணுவியாடா? நீ எல்லாம் ஒரு நாகரிகம் தெரிஞ்சவனாடா? நாங்கள் பிப்ரவரியில் கூட்டம் போடுறோம், ஜனவரியில் கூட்டம் போடுறோம்னு பெரிய புளுத்தி மாதிரி பேசுகிற தேவடியா மாவனே. ஏண்டா விஜயை பார்த்து என்னடா கேள்வி கேட்குற நீ எல்லாம்? உனக்கெல்லாம் என்னடா தகுதி இருக்கு கம்நாட்டி நாயே? நொன்ன கேட்குற நாம் தமிழர் கட்சியில் உள்ள அந்த சுண்ணி புளுத்தி அவன் எல்லாம் ஒரு ஆளு புண்டை சீமான்லாம் பழைய சாமான்றா, அவன் எல்லாம் பழைய சாமான்றா, சாமானுக்காண்டி பின்னாடி பண்ணுவான்டா. எங்கால அப்படி இல்லடா, மக்களுக்காண்டி வர்றான்டா. அவனை பற்றி என்னடா கேள்வி கேட்குற? ஏன்டா தெருப்பொறுக்கி நாயை சாப்பிட்ட, நீ என்ன புடுங்கியான விஜய் கேட்கிற, நீ என்னடா?